வணக்கம், வாழ்க வளமுடன். Arithu kel நேயர்களுக்கு, யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வளம் வளம் வாஸ்து நம்ம எதை தெரிஞ்சுக்க போறோம்னு கேட்டிங்கன்னா, கிழக்கு பார்த்த மனை எவ்வாறு அமைப்பது, கிழக்கு என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலில் இந்த புவியில் அருமையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரியன் உதிக்கின்ற திசை. சூரியன் உதிக்கின்ற திசைகளுக்கு நேராக வரக்கூடிய இடத்துல நிச்சயமாக காற்றோட்டம், வெப்பம் அனைத்தும் கிடைக்கக்கூடிய அற்புதமான இடம் அந்த கிழக்கு என்பது ஒரு அதிசயமான இடம் கூட சொல்லலாம். அதை அமைத்து கொள்ளும் முறையைத்தான் நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ முதல்ல வந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய அருமையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரியன். சூரியன் அப்படிங்கிறது வந்துங்க இளஞ்சூரியனை வணங்கி அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம் எல்லா விஷயங்களும். அதே போல் வந்து கிழக்கு அப்படிங்கிறது வந்து சூரியனுடைய எதிர் திசை. சூரியனை வந்து நிச்சயமாக பார்க்கின்ற மனைகளுக்கு வந்து காற்றோட்டமும் வெப்பம் அனைத்தும் அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இடம். அது போக சூரியனுடைய ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சித்திரை 1ஆம் தேதி, ஐப்பசி 1ஆம் தேதி, இந்த 2 நாட்களும் சூரியன் கிழக்கு திசையில் நேராக உதிக்கின்ற காலகட்டங்கள். மீதி எல்லாம் வந்துங்க உத்தராயணம் தட்சராயணம் என்ற போர்வையில் வந்து என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஈசானி மூலை, ஈசானி மூலையிலிருந்து அக்னி மூலை வரைக்கும் போகக்கூடிய காலகட்டங்கள் வந்து தட்சணம் என்றும், தெற்கிலிருந்து தெற்கு அக்னி மூலையிலிருந்து ஈசானி மூலையில் வருகின்ற காலத்தை உத்தராயணம் என்றும் அழைப்பார்கள். இந்த காலகட்டங்களில் வந்து சூரியன் நம்ம நினைச்சிட்டு இருப்போம், கிழக்கு பார்த்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம், நம்ம வீடு எக்ஸாக்டாக கிழக்கு பார்க்குதா, இப்படி நிறைய பேர் சந்தேகங்களுடனே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு எக்ஸாக்ட் கிழக்கு எதுன்னு தெரியாது. காரணங்கள் என்னன்னா, இது யாரும் சொல்லிக் கொடுக்கல. ரொம்ப ஈஸியான விஷயம்தான். சித்திரை 1, ஐப்பசி 1, இந்த 2 நாட்களில் கிழக்கில் உதிக்கிறது கரெக்டான கிழக்கு. அந்த வீட்டினுடைய கதவுக்கு நேராக சூரியன் வந்தால் எக்ஸாக்டாக இருக்குதுன்னு அர்த்தங்க. மீதி அன்னைக்கு கொஞ்சம் கிராஸ் அடிக்கும். எல்லா வீட்லையும் பார்த்தீங்கன்னா போக போக அந்த டிகிரி வேரியேஷனுக்கு தகுந்த மாதிரி அந்த சூரியனுடைய வெப்ப கதிர்கள் வந்து உள்ளுக்குள்ளே கிராஸ் ஆகலாம் வரும். இதே முதல் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து வாஸ்துபடி வீடு கட்டுறோம்னாவே கிழக்குப்படி, அதுக்கு தான் என்ன சொல்கிறதுன்னா கிழக்கு திசை. என்னை அழைப்பவர்கள் வந்து பெரிதும் காலகாலமாக அப்படி தான் சொல்லுவாங்க, சார் கிழக்கு பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் ஈசானியம் பார்த்துருக்குங்க, ஒருத்தர் அக்னி மூலையே பார்த்துருக்கோம். இதில் வந்து என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஈசானியம் பார்த்த மனைக்கு ட்ரீட்மெண்ட் வேறீங்க, கிழக்கு பார்த்த மனைக்கு ட்ரீட்மெண்ட் வேற, அக்னி மூலை பார்த்த மனைக்கு ட்ரீட்மெண்ட் வேற. கிழக்குலேயே இத்தனை விஷயங்கள் இருக்கிறது. ஆகவே கிழக்குனா எல்லாருமே கிழக்குன்னு நினச்சக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ரோடுகள் வந்து எப்படி தெரியுங்களா, தென்வடல் ரோடு இப்படி நேராக வந்ததுன்னா கரெக்டான கிழக்கு, இப்படி கொஞ்சம் இப்படி கிராஸாக போச்சுன்னா ஈசானியம் பார்த்த மாதிரி இருக்கும். இப்போ இப்படி கிராஸாக போச்சுன்னா அந்த இடத்துல வந்து பூரா அக்னி மூலை பார்த்த மாதிரி இருக்கும். எவ்வளோ டிகிரி வேரியேஷன் என்ன ஏதுன்னு பார்த்து இடத்தை ஆய்வு செய்து அதற்கு தகுந்தாற்போல் நாம் வந்து வாஸ்து பிளான் எல்லாம் கொடுப்போங்க.
அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த யூடியூப் பார்க்கக்கூடியவர்களுக்கு வந்து கிழக்குனா என்ன, இதுனா என்ன அப்படின்னு நம்ம சும்மா மேலோட்டமாக சொல்லாமல் அடித்தட்டை ஆணித்தனமாக சொல்லிட்டு இருக்கிறோம். எந்த விஷயம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கும் உங்கள் குடும்பமும் மூன்று நீ வரக்கூடிய தலைமுறை தலைமுறையாக அனைவரும் நன்றாக இருக்கக்கூடிய விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஈசானியம் பார்த்தா நல்லா இருக்குமா, பார்க்க தான் நல்லா இருக்கும், நிலவை திருப்பி வச்சுக்கலாமா? சில பேர் கேட்குறாங்க, ஒரு அரை அடி கொஞ்சம் திருப்பிட்டீங்களா சார், உள்ளதள்ளி கட்டிக்கிட்டுமா, இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு கேட்பாங்க. அதெல்லாம் எதுவுமே வேலை செய்யாதுங்க. கண்டிப்பாக ஒருத்தர் வந்து நேராக நிற்கிறாருன்னா அவர் வந்து கிழக்க பார்த்துன்னா கிழக்கு, ஈசானியத்தை பார்த்துன்னா ஈசானியம், அக்னி பார்த்துன்னா அக்னி தான். அது வீட்டினுடைய அடித்தட்டு அதே போல தான் வரும். ஆகவே அதற்கு தகுந்தாற் போல் செய்ய வேண்டும். கிழக்கில் என்ன வரலாம் வர வேண்டாம் அப்படின்னு ஒரு நல்ல இனிமேல் தான் நம்ம வாஸ்துக்கே வர்றீங்க. இப்போ கிழக்கு பார்த்து எக்ஸாக்ட் இருக்கிற மனைக்கே நம்ம பேசலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், வாயு மூலைனா செப்டி டேங்கை போடு, அக்னி மூலையா செப்டி டேங்கை போடு இப்படிங்கிறத நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். அப்படியெல்லாம் செய்யவே கூடாதுங்க. அப்படி செய்தவர்கள் நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையில நிறைய ப்ராப்ளம்ஸ். கட்டி ஒரு 3 வருஷம் 2 வருஷம் ஒன்றும் பண்ணாது எக்ஸாக்ட் கிழக்குல இருந்தா. மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப மோசமான நிலைமை கொண்டு போயிடும். 7 வருஷம் 6 வருஷம் கஷ்டப்பட்டு உள்நாடோ வெளிநாடோ வெளி மாநிலமோ ஏதோ ஒரு பக்கம் போய் சம்பாரிச்சுட்டு வந்து வேலைக்கும் போவாங்க. அரசு அலுவலர்களாக இருக்கலாம், அனைத்து தரப்பான தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, முதலாளியாக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் புரிவர்களாக இருந்தாலும் சரி, வாயு மூலையில் செப்டி டேங்க் போடுறதோ அக்னி மூலையில் போடுறதோ ஆகவே ஆகாது, அறவே அது ஆகாது. அதற்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, வாயு மூலையில் போட்டால் மேற்கில் குழி வந்துடும், அக்னி மூலையில் போட்டால் தெற்கில் குழி வந்துடும். ஆகவே அதனுடைய தீய பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு கணக்கு இருக்கு. ஒரு 30க்கு 60 அப்படிங்கிற ஒரு மனை எடுத்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி டியூன் அப் பண்ணி அக்னி மூலையில அக்னி மூலையில் போடாமல் தள்ளி கிழக்கில் போடுற மாதிரி கொண்டு வந்துடணும். வாயு மூலையில் வாயு மூலையில் போடாமல் வடக்கினுடைய மையப்பகுதி கொண்டு வந்துடணும். அந்த மாதிரி கொண்டு வரணும். அந்த மாதிரி கொண்டு வரும்போது அந்த இடத்தினுடைய தன்மையை தவிர்த்து பண்ணுவோம். சில பேர் வந்து வாய்மொழியில போட்டிருப்பாங்க, அந்த வீட்டுக்கு நான் ஓகே சொல்லிடுவோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்தினுடைய திசைகள் மாறுபாட்டின் காரணமாக வடக்கு என்பது வடக்கில் இல்லாமல் சற்று மேற்கு நோக்கி போய் மேற்கு மூலையிலேயே நிற்கும். அந்த மாதிரி இடங்களையும் சந்தித்திருக்கிறோம். நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்தினுடைய தன்மைக்கு தகுந்தாற்போல் துணி வந்து துணி நல்ல துணின்னு வச்சுங்க, அருமையாக டீச்சிங் பண்ணணும். அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து துணியை பொறுத்து அப்படிங்கிறத விட இடத்தினுடைய தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். இடத்தினுடைய தன்மை கிழக்கு பார்த்திருந்தால் குழிகள், பூமியில் போடக்கூடிய குழிகள் ஈசானி மூலையில் போர்வெல், தண்ணி தொட்டி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போட்டுக்கலாங்க. அதுபோக மழை நீர் தொட்டி குடிக்கிறதுக்கு கூட இப்போ பயன்படுத்திட்டுங்க. புதுசாக கட்டக்கூடிய வீடுகளுக்கெல்லாம் மழைநீர் தொட்டியும் சேர்த்து போட்டு கொடுத்துட்றோம். அது குடிநீராகவும் சமையலுக்கு தேவையான நீரை பயன்படுத்தி கொள்வதற்காகவும் நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். அதில் வந்து ஒரு நம்மளுடைய உடலில் வந்து மினரல்ஸ் அதிகமாகி நோய்கள் வராமல் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது கண்டிப்பாக எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கங்க. கிழக்கு மனை, கிழக்கு மனையினுடைய உச்ச நீச்சங்கள், கிழக்கு மனையினுடைய நல்லது கெட்டது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்க போகிறோம். கிழக்கு மனையினுடைய உச்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிழக்கு என்பது வந்து சூரியனுடைய பவர்ஃபுல்லானது. அதில் வந்துங்க வடக்கில் ஒட்டி வாயில் வைக்க வேண்டும்.
கிழக்கு பார்த்த வீட்டுக்கு வடக்கு ஈசானியத்திலேருந்து அரை அடி ஒரு அடி தள்ளி வைக்கலாம். ஒரு பெரிய ஃபேக்ட்ரியாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் டியூனப் பண்ணி தள்ளி வச்சுக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் வீடு என்று கட்டும் பொழுது அரை அடியோ ஒரு அடியோ கட்டி கிழக்கு ஈசானியத்தில் வைப்பதே சாலச் சிறந்தது. கிழக்கு பார்த்த மனைக்கு பால்கனி அமைப்பு. நிறைய பேர் வந்து பால்கனி என்ன பண்றாங்க, டவுன் பண்ணி போட்டுருவாங்க. இது ஒரு 90 85 அந்த மாதிரி காலகட்டத்துக்குள்ள கட்டின வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா லோ ரூப், அதாவது வீட்டினுடைய ஹைட் ஒன்று, லோ ரூப் இறக்கி போட்டுருவாங்க. அப்புறம் படிகளுடைய அளவு ஒரு மாதிரி போட்டுருவாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, படிகள் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு மேலே ரூப்புக்கு 10 அடிக்கு போயிடும். இந்த லோ ரூப் 7 அடிக்கு வந்து அந்த லோ ரூப்பில் ஏறி இறங்குற மாதிரி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் மிக தவறான விஷயங்கள். அதுல எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து திருத்தப்பட்டிருக்கிறோம், நிறைய திருத்தி கொண்டும் இருக்கிறார்கள். என்னை சந்திப்பவர்கள் அனைவருக்கும் திருத்தி கொடுத்து அவங்க பூரா வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு வந்துட்டோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வீடு கட்டி 3வது வருஷத்துலேருந்து அதனுடைய சாராம்சத்துக்குள்ள பூந்துடும். நல்லதோ கெட்டதோ அதனுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சுக்கும். கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு உயிர் சக்தி கண்டிப்பாக உண்டு. பிரபஞ்சமே உயிர் சக்தி தான். அதில் அமைக்கக்கூடிய விஷயத்துல தான் நம்மளுக்கு லாபம் நட்டம் அப்படிங்கிற விஷயமே கிடைக்கும். லாபம் நம்மளுக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், இது ஒண்ணுதான் இந்த பூமியில் இருக்கக்கூடிய வீட்டினுடைய அற்புதமான தன்மை. அதுல வந்து நம்மளுக்கு கிழக்கில் கிடைக்கக்கூடியது எல்லையற்று கிடைக்கக்கூடியது. இதுல கிழக்கு பார்த்த மனை கரெக்டா கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய மனையில கரெக்டா டியூனிங் பண்ணி வீட்டை சுத்தி காலி இடங்கள், வடக்கிலும் கிழக்கிலும் காலி இடங்கள் அதிகம், தெற்கிலும் மேற்கிலும் காலி இடங்கள் குறைவாக அமைத்து வீட்டை அமைக்கும் பொழுது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். வாஸ்து பார்க்கறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்களும் சரிங்க, Arithu kel இந்த யூடியூப் சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தொடர்ந்து உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்றப்போ உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் நீங்க பயனுள்ள வகையில் பார்த்துக்கலாம். அனைத்து திசைகளும் உங்களுக்கு அடுத்தடுத்த நாள் வந்து கொண்டே இருக்கும். பார்த்து பயனடைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.